தமிழால் இணைந்த தமிழ் இதயங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். நான் உங்கள் K T R. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா back pain. ஸோ இந்த back pain எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, அதிக நேரம் வாகனங்கள் ஓட்டுறதுனால, அதிக நேரம் ஒரே இடத்துல உட்கார்ந்து நம்ம வந்து வேலை பார்க்கறதுனால, இன்னும் பல காரணங்களால், அதாவது ஊட்டச்சத்து குறைபாடுனால வரலாம், எக்கச்சக்கமான அதிக நேரம் வேலை பார்க்கறதுனால, இல்லை அதிக நேரம் நடக்கிறதுனால, இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தினால உங்களுக்கு வந்து முதுகு வலி வரலாம். நீங்கள் உடனே என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு ஸ்ப்ரே அடிக்கிறீங்க, இல்லை ஏதாவது ஒரு தைலம் போடுறீங்க, இந்த மாதிரி போடுறீங்க. அப்படி போட்டாலும் அந்த நேரத்துக்கு தான் உங்களுக்கு வந்து வலி குறையும். ஸோ நீங்கள் கொடூரமான பேக் பெயின்னால அவதிப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா, நான் இப்போ சொல்லக்கூடிய ரெண்டு டெக்னிக்ஸில் ஏதாவது ஒன்றை வந்து நீங்கள் செய்து பாருங்க. கண்டிப்பாக உடனடியாக பேக் பெயின்ல இருந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கும். ஸோ நான் இப்போ சொல்லக்கூடிய ரெண்டையுமே வந்து நீங்கள் செய்யணும்னு கிடையாது. ரெண்டுல ஏதாவது ஒன்று செய்தால் போதும். ரெண்டுமே வந்து ஈஸி தான். ஸோ உங்களுக்கு எது வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை வந்து செய்யுங்க. இப்போ நம்ம உடனடியாக பேக் பெயினை தீர்க்கக்கூடிய அந்த ஒரு ஒர்க் அவுட்டை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதுவரை நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம்.
முதல்ல பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு லெக்கை வந்து இன்னொரு லெக்குக்கு அடியில் கொண்டு போகணும். ஸோ நான் ரைட் லெக்கை பார்த்தீங்கன்னா லெஃப்ட் லெக்குக்கு அடியில் கொண்டு போகிறேன். லெஃப்ட் ஹேண்ட் வச்சு ரைட் லெக்கை வந்து கேட்ச் பண்ணுறேன். பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அந்த லெஃப்ட் லெக்கை தூக்கி இந்த ரைட் லெக்குக்கு அடுத்த பக்கமாக போடணும். போட்டதுக்கப்புறம் இந்த லெஃப்ட் லெக்கை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பிடிச்சி நல்லா வந்து அழுத்தம் கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது நீங்கள் எந்த பக்கம் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு வந்து உங்களுடைய தலை வந்து சாஞ்சிருக்கணும். இந்த மாதிரி நல்லா ரெண்டு லெக்குமே வந்து நல்லா அழுத்தம் கொடுத்து பிடிச்சுக்கோங்க. பிடிச்சிட்டு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஒரு ஒரு மினிட் பார்த்தீங்கன்னா அப்படியே உட்காந்துக்கோங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா காலை மாற்றி போட்டுக்கோங்க. ஸோ இப்போ ரைட் லெக்கு அடியில் லெஃப்ட் லெக்கை கொண்டு போகிறேன். ஸோ ரைட் ஹேண்ட் வச்சு லெஃப்ட் லெக்கை வந்து பிடிச்சிக்கிறேன். ஸோ அப்புறமா பார்த்தீங்கன்னா ரைட்டு லெக்கை பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு போட்டுட்டு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்டால் அழுத்தம் கொடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரைட் சைடு பார்த்து உங்களுடைய தலை இருக்கணும். இந்த மாதிரி ஒரு மினிட் வந்து நீங்கள் வந்து அழுத்தம் கொடுங்க. ரெண்டு காலுமே பார்த்தீங்கன்னா அட் சேம் டைமில் நீங்கள் வந்து அழுத்தம் கொடுக்கணும். ஒரு காலுக்கு கொடுத்துட்டு இன்னொரு காலுக்கு கொடுக்காம இருக்காதுங்க. ரெண்டையுமே வந்து இழுத்து பிடிச்சிக்கோங்க.
இப்போ ஃபர்ஸ்ட் ஒர்க் அவுட்டை நீங்கள் வந்து பார்த்துட்டீங்க. இப்போ செகண்ட் ஒர்க் அவுட்டை நான் வந்து காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இதில் உங்களுக்கு எது பெட்டராக தெரியுதோ அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள்.
இந்த மாதிரி நூந்து படுத்துட்டு உங்களுடைய கால்களை இந்த மாதிரி மடக்கிக்கோங்க. மடக்கிட்டு ஒரு காலை வந்து ஒரு காலுக்கு மேலே போட்டுக்கோங்க. போட்டுட்டு என்ன பண்ணுங்கன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே டேர்ன் பண்ணி டேர்ன் பண்ணி ஆப்போசிட் சைடு இந்த வீடியோவில் தெரிகிற மாதிரியே உங்களுடைய தலையை பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் சைடு பார்த்து ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வந்து இந்த மாதிரியே உட்காந்துக்கோங்க.
இப்படி பண்ணதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு அடுத்த லெக்குக்கு வந்து பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த லெக்கை வந்து மேலே போட்டுட்டு, அதாவது நான் இப்போ லெஃப்ட்டை தூக்கி மேலே போட்டிருக்கிறேன், ரைட்டுக்கு மேலே போட்டு அந்த பக்கமாக டர்ன் பண்ணிக்கோங்க. ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி தேர்ட்டி செகண்ட்ஸ்.
இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஈஸியாக இருந்திருக்கும். நான் முதல்ல சொன்ன மாதிரி ரெண்டுல ஏதாவது ஒன்றை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக உடனடியாக உங்களுக்கு பேக் பெயின்லேருந்து விடுதலை கிடைக்கும். முக்கியமாக இந்த வீடியோ பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணுறதா இருந்தால் இந்த ரெண்டுல எது நீங்கள் செய்து உங்களுக்கு பேக் பெயின்லேருந்து விடுதலை கிடைச்சுங்கிறத நீங்கள் வந்து கமெண்ட்ல தெரிவிக்க மறந்துடாதீங்க. முக்கியமாக நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இந்த பேக் பெயினுக்கான ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா நார்மலாக பேக் பெயினால் பாதிக்கப்படுறவங்களுக்கு மட்டும்தான். சிலருக்கு பார்த்தீங்கன்னா முதுகில் எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஏதாவது ஒரு பிரச்சனையினால நீங்கள் பாதிக்கப்பட்டு உங்களுக்கு வந்து back pain வந்துட்டு இருக்குன்னா நீங்கள் உடனே டாக்டரை போய் பாருங்க. பார்த்துட்டு அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதன்படி செஞ்சுட்டு வாங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ல தெரிவிங்க. உங்களுடைய சந்தேகத்தை தீர்த்து வைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, மேக்ஸிமம் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் K T R.